வணக்கம், welcome to varaikalai. நான் Sukumar Swaminathan, graphic designer and trainer. முதன் முதல்ல ஏரியா நியூஸ் பேப்பரில் கிராஃபிக் டிசைனராக நான் என்னுடைய பணியை துவங்கினேன். அதுக்கப்புறம் அப்வொர்க் டாட் காம்ன்ற ஃப்ரீலான்ஸ் சைட் மூலமாக சென்னையில் இருந்துக்கிட்டே யூஎஸ், யூகே இது போல் கிளைண்ட்ஸுங்களுக்கு நான் Graphic Design ஒர்க் செஞ்சு கொடுத்து பார்ட் டைமில் கிட்டத்தட்ட டென் தௌசண்ட் டாலர்ஸ் மேலே ஏர்ன் பண்ணியிருக்கேன். இது குறித்து தனி டியூட்டோரியல் நம்ம சீரிஸ் வழங்கிட்டு இருக்கோம். நீங்களும் உங்களுக்கு தெரிஞ்ச வேலைகளை செஞ்சு கொடுத்து அப்வொர்க் டாட் காம் மூலமாக எப்படி பார்ட் டைமில் ஏர்ன் பண்ணலாம் அப்படின்ற டியூட்டோரியல்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ண வரைக்கலைக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து கொளத்தூர் மேல் அப்படின்ற area news paper editor and பப்ளிஷராக வந்து அதை மொத்தமாக டிசைன் பண்ணி நான் ரன் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம varaikalai சேனலில் தொடர்ந்து பல்வேறு graphic design and video editing tutorials வழங்கிட்டு இருக்கேன். அது தவிர one to one direct coaching Adobe Photoshop, Illustrator, Premiere Pro and InDesignல நான் வழங்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். என்னுடைய டீட்டெயில்ஸ் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இந்த series graphic design in Tamil, graphic design கற்றுக்க விரும்புகிறவங்க, பிகினிங் ஸ்டேஜில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப பயனுள்ள ஒரு சீரீஸாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஒரு ஒரு வீடியோலையும் ஒரு ஒரு கிராஃபிக் டிசைனிங்கை நம்ம எடுத்து செஞ்சு காட்ட போகிறோம். ஜீரோலேருந்து ஆரம்பித்து ஒரு டிசைனை எப்படி உருவாக்குறது அப்படின்னு பொறுமையாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் இதில் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். இதில் எந்த ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் மோஷனும் இல்லாமல் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இன்றைக்கி வீடியோவில் adobe indesign மட்டும் பயன்படுத்தி எப்படி ஒரு ஸ்போர்ட்ஸ் டே டிஜிட்டல் இன்விடேஷனை ரெடி பண்ணுறது, டிசைன் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். உங்களுக்கு ஒருவேளை adobe indesign தெரியாதுன்னா நம்ம வரைகலையில் ரெண்டரை மணி நேரம் ஓடக்கூடிய Adobe InDesign complete course for beginners அப்படின்ற டுட்டோரியல் வீடியோ ஃப்ரீயாக இருக்குது. இதை நீங்கள் பார்த்துட்டு வந்தீங்கன்னா, ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த Graphic Design தமிழ் சீரீஸும் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். வாங்க வீடியோவில் போகலாம். adobe InDesignல ஒரு ஸ்போர்ட்ஸ் டே இன்விடேஷன் நம்ம செய்ய போகிறோம். பிகினர் லெவலில் இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ புரியுற மாதிரி நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இதை எக்ஸ்பிளைன் பண்ணி உங்களுக்கு டீச் பண்ணுறேன். ஸ்போர்ட்ஸ் டே தீம்க்கு ஏற்ற மாதிரி ஒரு ரன்னிங் ரேஸ் ட்ராக்கில் மெடல்ஸ் அப்படின்னு ஒரு ப்ராம்ப்ட் கொடுத்து வாட்ஸ்அப் ஏஐயில் ஒரு இமேஜ் ஜென்ரேட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த இமேஜை பேஸ் பண்ணி நம்ம பேக்ரவுண்ட் கலர்ஸ்லேருந்து மற்ற டிசைன்ஸை பில்ட் பண்ணுவோம். முதல்ல இந்த இமேஜை நான் கீழே வைக்கிறேன். கொஞ்சம் லைட்டாக க்ராப் பண்ணிக்கிறேன். செலெக்ஷன் டூல் எடுத்து நம்ம க்ராப் பண்ணாலே இது க்ராப் ஆகிடும். கண்ட்ரோல் ஷிஃப்ட் ஆல்ட் யூஸ் பண்ணிவிட்டு இதை நம்ம ரீசைஸ் பண்ணோம்னா ப்ரொப்போர்ஷனேட்டாக ரீசைஸ் ஆகும். இப்போது லேயர்ஸ் கன்ஃபியூஷன் இல்லாமல் இருக்கிறது ரொம்ப முக்கியம். பிகினிங் லெவலில் இன்னும் ரொம்ப முக்கியம். இது வந்து நான் இமேஜ் அப்படின்னு நான் இந்த லேயருக்கு நேம் கொடுத்துட்றேன். ஓகே, இப்போது ஒரு நியூ லேயர் க்ரியேட் பண்ணி அந்த லேயரை இந்த இமேஜ் கீழே கொண்டு வரேன். இந்த லேயரை பேக்ரவுண்ட் அப்படின்னு நான் நேம் கொடுத்துட்றேன். இப்போது இமேஜ் லேயரை லாக் பண்ணிக்கிறோம். பேக்ரவுண்ட் லேயருக்கு நான் ஒரு ரெக்டாங்கிள் எடுக்கிறேன். ஸோ ஸ்ட்ரோக் கலர் வேண்டாம். இப்போ இந்த இமேஜ்லேருந்து கலர் சாம்பிள் பண்ணுறதுக்கு ஐ ட்ராப்பர் டூல் எடுக்கிறேன். இந்த எட்ஜஸில் இருக்கக்கூடிய ஒரு மெஜாரிட்டியான கலரை நான் சாம்பிள் பண்ணிட்டேன். ஓகே, நமக்கு இந்த ஃப்ரேம் எட்ஜஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த தின்னான அவுட்லைன் தெரியுது. இதை ஆஃப் பண்ணுறதுக்கு எக்ஸ்ட்ராஸில் வியூ மெனுவில் எக்ஸ்ட்ராஸில் ஹைட் ஃப்ரேம் எட்ஜஸ் கொடுத்துருவோம். இப்போ நமக்கு நல்லா தெரியும். கண்ட்ரோல் ப்ளஸ் ஜூம் பண்ணுறேன். ஸ்பேஸ் பார் அழுத்திட்டு டாக்குமெண்ட்டை தள்ளி வைக்கிறேன். இப்போ இந்த பேக்ரவுண்டை லாக் பண்ணிவிட்டு இமேஜ் லேயரை அன்லாக் பண்ணுறேன். இமேஜை செலக்ட் பண்ணுறேன். இங்கே எஃபெக்ட்ஸ் இருக்குது, இல்லைனா ஆப்ஜெக்ட் மெனு எஃபெக்ட்ஸ், இதில் வந்து பேசிக் ஃபெதர்.
ஸோ பேசிக் ஃபெதர் கொடுத்து நான் இந்த எட்ஜஸை கொஞ்சம் ஃபெதர் கொடுக்குறேன். ஓகே, பேக்ரவுண்டை லாக் பண்ணிவிட்டு இப்போ இமேஜை இன்னும் கொஞ்சம் பெட்டராக பொசிஷன் பண்ணுறேன். ஓகே, இப்போ இமேஜை லாக் பண்ணிடுறேன். இப்போ பேக்ரவுண்டை நம்ம ஃபுல்லாக எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறோம். மேபி கிரேடியன்ட் ஒரு டபுள் கலர் கொடுக்கலாம். ஸோ இந்த கலருக்கு ஒரு காம்பினேஷனாகவும் இருக்கணும். விண்டோவில் கலர் மெனுவில் கலர் பேனல் ஏற்கனவே இருக்குது, கிரேடியன்ட் பேனல் மட்டும் எடுத்துக்கிறேன். இந்த கலர் ஆல்ரெடி நம்ம செலக்ட் பண்ணிட்டோம். இது தவிர இன்னொரு கலர் நம்ம கிரேடியண்ட்டில் ஆட் பண்ணோம். ஸோ முதல்ல இந்த கலரை இந்த கலர் பேனலில் இருக்கிறத அப்படியே எடுத்துகிட்டு போய் இங்கே கிரேடியண்ட்டில் ஃபஸ்ட்டு நான் ட்ராப் பண்ணிடுறேன். ஸோ இந்த ஒயிட் வேண்டாம். இப்போ இந்த சைடில் இருக்கக்கூடிய பிளாக்கை செலக்ட் பண்ணிவிட்டு இங்கே கலர் பேனலில் இதுக்கு காம்ப்ளிமெண்ட்டாக ஒரு கலர் வைக்கலாம். மேபி ஆல்ரெடி ரேசிங் ட்ராக்கில் இருக்கக்கூடிய கலர் நம்ம கொடுத்துருக்கோம். அடுத்து ஸ்போர்ட்ஸ் டேக்கும் ஏற்ற மாதிரி இன்னும் ஸ்டேடியம், இன்னும் கிரவுண்டு, இந்த மாதிரி ஒரு ஃபீலுக்கு ஏற்ற மாதிரி க்ரீன் வச்சு பார்க்கலாம். ஸோ ஒரு க்ரீன் லைட்டாக ஃபுல் க்ரீன் இல்லாமல் லைட்டாக ப்ளூ ஷேடோட இந்த கலரோட நல்லாவே மர்ஜ் ஆகுதுன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போது இந்த ஆங்கிளை நைன்ட்டி டிகிரிஸ் ஆக்கலாம். இந்த கலர் நம்ம ப்ராமினெண்ட்டாக வைப்போம். ஸோ that இந்த இமேஜ் எக்ஸ்டெண்ட் ஆகிற வரைக்கும் இந்த இமேஜுக்கு பேக்ரவுண்டாக இந்த கலர் இருக்கட்டும். ஓகே, ரைட். இப்போ நம்ம செஞ்ச கிரேடியண்ட்டை நம்ம ஸ்வாட்சஸில் சேவ் பண்ணிக்கலாம். விண்டோ, கலர், ஸ்வாட்சஸ். இந்த இப்போ நம்ம செலக்ட் பண்ண கிரேடியன்ட் கலர் இங்கே லோட் ஆகியிருக்கு. இங்கே ப்ளஸ் ஐக்கானை கிளிக் பண்ணுறோம், நியூ கிரேடியன்ட் ஸ்வாட்ச்னு சேவ் ஆயிடுச்சு. நம்ம டிசைனில் கிரேடியண்ட்டோ கலர்ஸோ நம்ம யூஸ் பண்ண ஆரம்பிக்கும் போது இதையே நம்ம ரிப்பீட் பண்ண வேண்டிய தேவை வரலாம். ஸோ ஸ்வாட்சஸ்லாம் நான் அதை சேவ் பண்ணிட்டேன். பேக்ரவுண்ட் லேயரை லாக் பண்ணிடலாம். இப்போ one more layer text. Okay, text layer நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். முதல்ல ஒரு அகாடமி, சரி ஏபிசி அகாடமின்னு வச்சுக்கலாம், அவங்களுடைய ஸ்போர்ட்ஸ் டேன்னு வச்சுக்கலாம். ஸோ சிம்பிளாக ஒரு டைப்போகிராஃபி லோகோ மாதிரி ஏபிசின்னு பண்ணுவோம். நல்ல ஒரு ஃபாண்ட் கொஞ்சம் போல்டாக எனக்கு வேணும், ஒரு டிஸ்டிங்க்டாகவும் தெரியணும். ஓகே, இது ஓகே. ஒரு சின்ன லோகோ மாதிரி நம்ம ட்ரை பண்ணுவோம். ஏ, அந்த ஏவே டூப்ளிகேட் பண்ணிக்கிறேன். ஆல்ட் ப்ரெஸ் பண்ணி ட்ராக் பண்ணால் டூப்ளிகேட் ஆகும். அடுத்து பியும் ட்ராக் பண்ணி தனித்தனியாக நான் ஏபிசி டைப் பண்ணிட்டேன். ஓகே, பி மட்டும் இப்போது பிளாக் கொடுப்போம்.
ஓகே, சிஏவும் இதுக்கு பின்னாடி கொண்டு போவோம். Right click, arrange, send to back. எல்லாம் ஷார்ட்கட் பார்த்துக்கோங்க. ஓகே, ஏ இன்னும் கொஞ்சம் தள்ளுவோம். இப்போ இது மூணுத்தையும் நான் பாத் ஃபைண்டர் மூலமாக ஒன்றுக்கு ஒன்று இன்ட்ராக்ட் பண்ணுற மாதிரி பண்ண போகிறேன். அதுக்கு முதல்ல இதை நம்ம ஷேப்பாக மாற்றணும். Type menu, create outlines. இப்போ பாருங்கள், மூணும் டெக்ஸ்ட்டாக இருக்காது, ஷேப் ஆகிடுச்சு. பிஏஏசியோட தனித்தனியாக நான் கட் பண்ண போகிறேன். பிஏ தனியாக ஃபஸ்ட்டு காப்பி பண்ணிக்கிறேன். முதல்ல இந்த ஏபி ரெண்டுத்தை மட்டும் செலக்ட் பண்ணுவோம். Window menu, object and layout, path finder. Path ஃபைண்டரில் ரெண்டாவது ஆப்ஷன் சப்ஸ்ட்ராக்ட். பி அங்கே டெலிட் ஆகிடுச்சு, இங்கே ஏவை கட் பண்ணிடுச்சு. ஏற்கனவே நம்ம பிஏ காப்பி பண்ணியிருக்கோம். இப்போ அதே பொசிஷனில் பேஸ்ட் பண்ணுறதுக்கு கண்ட்ரோல் ஆல் ஷிஃப்ட் வி. நார்மலாக கண்ட்ரோல் வி கொடுத்தீங்கன்னா எங்கே வேணால் பேஸ்ட் ஆகும். இங்கே பாருங்கள், எங்கே வேணால் நகர்ந்து பேஸ்ட் ஆகும். ஆனால் கண்ட்ரோல் ஆல் ஷிஃப்ட் வி கொடுத்தோன்னா பேஸ்ட் இன் பிளேஸ், எக்ஸாக்டாக அதே இடத்துல காப்பி பண்ண அதே இடத்துல பேஸ்ட் ஆகும். இப்போது பிஏவும் சிஏவும் செலக்ட் பண்ணிவிட்டு அகெயின் செகண்ட் ஆப்ஷன் பாத் ஃபைண்டரில் சப்ஸ்ட்ராக்ட். இப்போது பிசி அதை கட் பண்ணிடுச்சு. இப்போ நான் அகெயின் என்ன பண்ண போகிறேன், கண்ட்ரோல் ஷிஃப்ட் ஆல்ட் வி நான் பண்ணுறேன். இப்போ பி அதே இடத்துல ப்ளேஸ் ஆகுது. இப்போது நம்ம கட் பண்ணியிருக்கோம். இது நல்லா தெரியறதுக்காக, இது ஒரு லோகோ மாதிரி தெரியறதுக்காக இந்த ஃபில் கலரை ஆஃப் பண்ணிவிட்டு இதுக்கு ஸ்ட்ரோக் கலர் மட்டும் நான் கொடுக்குறேன். ஓகே, இப்போ டெமோக்காக ஒரு சிம்பிளான லோகோன்னு இதை எடுத்துக்கலாம். அடுத்தது இதை மூணுத்தையும் நம்ம என்ன பண்ணலாம், குரூப் பண்ணிக்கலாம். ரைட் கிளிக், குரூப், கீழே அகாடமி. இதுக்கு ஒரு சிம்பிளான ப்ளைனான ஃபாண்ட் யூஸ் பண்ணலாம். அலைன்டாக இருக்கா பார்த்துக்கலாம். Shift F seven align panel, இல்லைனா விண்டோவில் இங்கே ஆப்ஜெக்ட் அண்ட் லேஅவுட் இருக்கும், இதிலே அலைன் இருக்கும். இது ரெண்டுத்தையும் செலக்ட் பண்ணிவிட்டு align to selection centre. So முன்ன பின்ன இப்படி இருந்தாலும் ரெண்டுத்தையும் செலக்ட் பண்ணிவிட்டு அலைன் டு செலெக்ஷன் வச்சுட்டு நம்ம சென்டர் கொடுத்தோன்னா ரெண்டும் ப்ராப்பராக அலைன் ஆகிடும். இது ரெண்டுத்தையும் சேர்த்து நான் குரூப் பண்ணிக்கிறேன். ஸோ இது இருந்தால் ஒன்றா தான் இருக்கணும், பிரியக்கூடாது. அதனால் இப்போது இதை அலைன் டு மார்ஜின் வைக்கிறேன், centre of the spread and align to margin top edges. So நேராக அது மார்ஜினில் போய் அழகாக சென்டராகவும் பொசிஷன் ஆகிடுச்சு, மார்ஜினை ஒட்டியும் பொசிஷன் ஆகிடுச்சு. இப்போ நம்முடைய சிம்பிளான லோகோ ஒர்க் முடிஞ்சிருச்சு. அடுத்து நம்ம டெக்ஸ்ட்டுக்கு வருவோம். இப்போ டென்த் ஆனுவல் ஸ்போர்ட்ஸ் டே அப்படின்னு ஒரு டெக்ஸ்ட் கொடுக்க போகிறோம். ஸோ டைப் டூல் எடுக்கிறேன். டென் ஃபஸ்ட்டு டைப் பண்ணுவோம். இதுக்கேற்ற மாதிரி ஒரு ஃபாண்ட், இது ஓகே.
ஸோ டென்த் டிஹெச் இந்த ஃபுல் ஃபாண்ட்டை டைப் பண்ணி பார்ப்போம். நோ, இது எனக்கு அவ்வளோவா இந்த ஃபாண்ட்டு பிடிக்கல. ஆனால் மேபி டென் நம்பர் எனக்கு நல்லாயிருக்கு இந்த ஃபாண்ட்டில். ஸோ நம்ம மற்றதை வேறு ஃபாண்ட்டில் யூஸ் பண்ணிக்கலாம், நோ ப்ராப்ளம். ஸோ டென்னை மட்டும் நான் இந்த ஃபாண்ட்டில் வச்சுருக்கேன். இதுக்கு ஒரு கலர் தீம் நம்ம கொடுக்கலாம். Window menu colour gradient and window menu colour colour panel. So இப்போ நம்ம டீயை கிளிக் பண்ணுறோம். டீயை கிளிக் பண்ணிவிட்டு நம்ம கிரேடியன்ட் ஃபில் பண்ணுறோம். ஏற்கனவே நம்ம யூஸ் பண்ணி இந்த கிரேடியன்ட் லாஸ்ட்டாக எதை பயன்படுத்தணுமோ அது இங்கே லோட் ஆகியிருக்கு ஆட்டோமேட்டிக்காக. இதை மாற்றுவோம். கலர் பேனல் நான் டிஜிட்டல் போஸ்டர் க்ரியேட் பண்ணுறதுனால ஆர்ஜிபி கலர் மோட் யூஸ் பண்ணுறேன். இப்போது இந்த கிரேடியண்ட்டை செலக்ட் பண்ணிவிட்டு நம்ம இந்த கலரை ஏற்ற மாதிரி கொஞ்சம் க்ரீன் தீம்லேயே கொடுப்போம். ரொம்ப கிராஸ் க்ரீனாக இல்லாமல் நம்ம இங்கே இருக்கிற க்ரீனுக்கு ஏற்ற மாதிரியே கொடுப்போம். ஓகே, லைட்டாக ஒரு எல்லோ டின்ட் இருக்கலாம். ஓகே, கீழே இருக்கிற நம்ம சாயில் கலரும் எல்லோவோட சேர்ந்த மாதிரியான ஒரு ஷேடும் நான் கொடுக்குறேன். ஸோ that நம்ம கலர் தீம் ரொம்ப அவுட்டாக ஷிஃப்ட் ஆகிடக்கூடாது. அதாவது நம்ம இருக்கிற ரேஞ்சை தாண்டி எங்கேயும் போயிட வேணான்னு பார்க்குறேன். ஆங்கிள் ஜீரோ டிகிரியில் இருக்குது, ரொம்ப லீனியராக ஷிஃப்ட் ஆகுது. அதாவது க்ரீன் எல்லோ இந்த சாயில் கலர் ரொம்ப லீனியராக ஷிஃப்ட் ஆகுது. கொஞ்சம் ஃபேன்சியாக கொஞ்சம் கிராஸாக கிறிஸ் கிராஸாக பண்ணலாம். ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரிஸ் கொடுத்து பார்ப்போம். ஓகே, இது ஓகே எனக்கு ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரிஸ். இப்போது நம்ம அடுத்து இந்த கிரேடியண்ட்டை ஒரு காப்பி எடுத்துக்கலாம். இங்கே டீயை கிளிக் பண்ணுறோம். ஸ்வாட்சஸில் அந்த கிரேடியன்ட் லோட் ஆகுது. இங்கே ப்ளஸ் ஐக்கான் கிளிக் பண்ணோன்னா நியூ கிரேடியன்ட் ஸ்வாட்ச் லோட் ஆகிடுச்சு. அடுத்து ஆனுவல் டே இதே டூப்ளிகேட் பண்ணிப்போம். ஃபாண்ட் மட்டும் நான் மாற்றணும். Double click, control A, control shift alt comma அழுத்தினோன்னா நமக்கு சின்னதாகுது. இப்போது வேறு ஒரு ஃபாண்ட் சூஸ் பண்ணுவோம். Okay, tenth annual sports day, control shift period பெருசாக்குறேன். Alt right arrow space between letters. Okay, இந்த டைப்பையே நம்ம ஆல்ட் ப்ரெஸ் பண்ணி ட்ராக் பண்ணுறேன், டூப்ளிகேட் பண்ணுறேன். டிஹெச் இதை கொஞ்சம் நான் இங்கே சின்னது பண்ணி கண்ட்ரோல் ஷிஃப்ட் ஆல்ட்டில் சின்னது பண்ணி வைக்கிறேன். டென் கொஞ்சம் ஸ்லாண்டிங் ஐட்டாலிக்ஸாக இருக்குது, இதுவும் அதே மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும். ஸோ இங்கே ஷேர் ஆங்கிளை கொஞ்சம் நான் டென் ஆங்கிள் கொடுக்குறேன். Okay, great. இதை இப்போது ஃபிட் பண்ணிவிட்டு இதை குரூப் பண்ணிடலாம். Control G. அடுத்தது டேட் நம்ம போட போகிறோம், என்றைக்கு நடக்குது. Type tool. Annual sports day வச்ச ஃபாண்ட்டே நமக்கு நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். ஃபாண்ட்டை நோட் பண்ணிக்கலாம். ஸோ ரீசெண்டாக யூஸ் பண்ண ஃபாண்ட் எல்லாமே நமக்கு மேலேயே இருக்கும். ஓகே, ஒரு டேட் நம்ம ரஃபான டேட் போடுவோம். Twenty fifth August two thousand twenty five. Bold. Okay, ரொம்ப போல்டாக இருக்குது சைஸ். இந்த மெயின் டைட்டிலில் அவுட்லைன் பண்ணுது. ஸோ கொஞ்சம் சின்னது பண்ணிக்கலாம். ஓகே, டிஹெச்சை நம்ம சூப்பர் ஸ்கிரிப்ட் ஆக்கலாம். செலக்ட் பண்ணிவிட்டு இங்கே ஆப்ஷன் இருக்குது, இல்லை கண்ட்ரோல் ஷிஃப்ட் ப்ளஸ் யூஸ் பண்ணாலும் சூப்பர் ஸ்கிரிப்ட் ஆகிடும். ஸோ இதை வந்து நான் இப்போது ஒரு கிரேடியன்ட் பேக்ரவுண்டோட கொடுக்கலான்னு நினைக்கிறேன். ஸோ தனியாக ஹைலைட்டாக தெரியும். இந்த கிரேடியன்ட் பேக்ரவுண்டோட கொடுத்தா ஏற்கனவே நம்ம டெக்ஸ்ட்டு அதே ஷேடில் இருக்குது, இதுவும் இதுவும் கிளாஷ் ஆகும். ஸோ நம்ம மேபி இந்த டார்க் கிரேடியன்ட் பேக்ரவுண்டில் கொடுப்போம். இது கொடுத்துட்டு இதை இன்னும் கொஞ்சம் நான் மாடிஃபை பண்ண போகிறேன். Window colour gradient and also colour panel, window colour, colour panel. இப்போது இந்த தீம்லேயே நான் செலக்ட் பண்ணிவிட்டு இந்த க்ரீனை இக்னோர் பண்ணுறேன். அதை கிளிக் பண்ணிவிட்டு கீழே புல் பண்ணால் டெலீட் ஆகிடும். இப்போது ஒரு ஷேடு டூப்ளிகேட் பண்ணிவிட்டு ஒரு எண்டில் நம்ம நல்லா டார்க்கரான ஒரு ஷேட் போகிறோம். ஓகே, இந்த பக்கம் கொஞ்சம் லைட்டராக இருக்கலாம். ஓகே, இப்போ இது நம்ம சென்டர் பண்ணணும். எப்படி சென்டர் பண்ணுறது? Right click, text frame options, அலைனில் vertical centre. Vertical centre ஆகிடுச்சு. இப்போ நம்ம இந்த டெக்ஸ்டோடைய கலர் மேபி நம்ம இந்த க்ரீன் கொடுக்கலாமா இல்லை ஒயிட் கொடுக்கலாம். ஏன்னா ஏற்கனவே நம்ம இங்கே லோகோ ஒயிட்டில் இருக்குது. ஸோ அதையே நம்ம ஃபாலோ பண்ணுவோம். இப்போ அது ரொம்ப அப்ரப்டான ஷார்ப்பான எட்ஜஸாக இருக்குது. ஸோ இந்த கிரேடியன்ட்டு ஃபெதர்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதை நம்ம கொடுத்து பார்க்கலாம். அகைன் எஃபெக்ட்ஸ், இல்லைனா இங்கே ஆப்ஜெக்டில் எஃபெக்ட்ஸ் பேனல், இதில் கிரேடியன்ட் ஃபெதர். எப்படி கிரேடியன்ட் கலர் யூஸ் பண்ணுறோமோ அதேமாதிரி கிரேடியன்ட் ஃபெதர், இதில் ரேடியல். ஸோ ரெண்டு எட்ஜும் நமக்கு இங்கே பார்த்திங்கன்னா ஒரு எரேஸ் ஆகிற எஃபெக்ட் இருக்கும். ஆனால் இதில் என்ன ப்ராப்ளம், நம்ம டெக்ஸ்ட்டும் சேர்ந்து எரேஸ் ஆகுது. அப்போ என்ன பண்ணணும், இங்கே செட்டிங்ஸில் ஃபார் ஆப்ஜெக்ட்னு இருக்கிறத மாற்றிட்டு இந்த ஆப்ஜெக்ட்னு இருக்கிறதுல நம்ம செக் பண்ணியிருக்கோம். இதை நான் அன்செக் பண்ணிடுறேன். ஆப்ஜெக்ட்டுக்கே ஹோல் ஆப்ஜெக்ட்டுக்கே வேண்டாம், நம்ம டெக்ஸ்ட் அழியக்கூடாது. Settings for just fill, fill மட்டும் கொடுத்துட்டு இப்போ கிரேடியன்ட் ஃபெதர் ஆன் பண்ணுறேன். இப்போ கவனிச்சு பாருங்கள், நம்ம டெக்ஸ்ட் அப்படியே இருக்குது. நம்மளுடைய பேக்கில் இருக்கக்கூடிய ரெக்டாங்கிள் பாக்ஸுக்கு மட்டும் இந்த கிரேடியன்ட் ஃபெதர் அப்ளை ஆகுது. இப்போ ரேடியல் கொடுப்போம்.
கிரேட், நல்லா இருக்குது எஃபெக்ட். எட்ஜஸ் ரொம்ப எனக்கு ஃபெதர்டாக தெரியாமல் போகக்கூடாது, எனக்கு அது லைட்டாக தெரியணும். Okay okay right okay கொடுத்துட்டு இப்போ பாருங்கள், நமக்கு எட்ஜஸ் இருக்குது, ஆனால் அது ஒரு நார்மலான ஒரு பாக்ஸாக ரொம்ப ஷார்ப்பாக இல்லை. அடுத்தது date and time and venue. So இது ரெண்டும் எப்படி பண்ணலாம்? நம்ம ஒரு எஃபெக்ட் க்ரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அதையே டெக்ஸ்ட் ஃப்ரேமே நம்ம டூப்ளிகேட் பண்ணிக்கலாம், நமக்கு ஈஸியாக இருக்கும். அதே ஆல் ப்ரெஸ் பண்ணி டூப்ளிகேட் பண்ணிக்கிறேன். கண்ட்ரோல் ஷிஃப்ட் நான் இதை சின்னது பண்ணுறேன். இங்கே என்ன பண்ண போகிறேன், நான் டைம் கொடுக்க போகிறேன், டென் ஏஎம் ஆன்வர்ட்ஸ். இப்போது ஏற்கனவே இங்கே ஒரு ப்ரௌன் இருக்குது, நம்ம இதே ரிட்டர்ன் பண்ணனாலும் பண்ணலாம், இல்லை டிஃப்ரெண்ட் ஷேட் கொடுக்கணும்னாலும் கொடுக்கலாம், நம்மளுடைய சாய்ஸ் தான். நான் இந்த க்ரீன் ஷேடை ப்ரிஃபர் பண்ணுறேன். இப்போது இதோடைய டெக்ஸ்ட் கலரை நம்ம இந்த டார்க்கர் கொடுக்கலாம், டி அண்ட் இந்த ஷேடை கிளிக் பண்ணுவோம். ஸோ that நம்ம டிசைனோட அது நல்லா மர்ஜ் ஆகுது. அடுத்தது இதை கொஞ்சம் சின்னது பண்ணிக்கலாம். ஸோ that நம்ம இந்த ரைட் சைட்லேயே வென்யூ வச்சிடலாம். இதை ஆல் ப்ரெஸ் பண்ணி டூப்ளிகேட் பண்ணுறேன். இப்போது ஏபிசி அகாடமி சென்னை அப்படின்னு கொடுத்துருவோம். கண்ட்ரோல் ஷிஃப்ட் கம்மா அழுத்துறேன், சின்னதாகிடுச்சு. இப்போது என்டர் அடிக்கிறேன். இதுக்கு மேலே வென்யூ ரெண்டு ஈக்குவலாக இருக்கட்டும், ரெண்டுத்தையும் செலக்ட் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஹைட் மட்டும் ஏற்றுறேன். ஸோ இது ரொம்ப அப்ரப்டாக ரெக்டாங்கிளாக இருக்கிறது எனக்கு ஒரு மாதிரி அன்ஈஸியாக இருக்குது. மூணுத்தையும் செலக்ட் பண்ணிவிட்டு ஆப்ஜெக்ட் கார்னர் ஆப்ஷன்ஸ் அப்படின்ற ஆப்ஷன் இருக்குது. இதில் பெவல் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுக்குறேன். இந்த பெவல் நாலு எட்ஜுக்கும் எனக்கு வேணாம். ஸோ இந்த செயினை அன்செக் பண்ணிவிட்டு நன், இந்த கார்னரில் நன் அண்ட் இந்த கார்னரில் நன். ஸோ ரெண்டு கார்னர்ஸில் நன், இந்த ரெண்டு கார்னர்ஸில் மட்டும் பெவல் எஃபெக்ட். ஓகே ஓகே இப்போ கொஞ்சம் நமக்கு ஸ்டைலாக இருக்குது. Right, tenth sports day, twenty fifth August, ten A M onwards, venue A B C academy. So design இன்னும் கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணலாம். இங்கே பேக்ரவுண்டில் ஒரு இங்கே மெடல்ஸ்க்கு ஏற்ற மாதிரி, ஒரு ஸ்போர்ட்ஸ் டேக்கு ஏற்ற மாதிரி, ஒரு க்ரௌட் சேர் பண்ணுற மாதிரி ஒரு இமேஜ் வைக்கலான்னு தோணுச்சு. ஸோ வாட்ஸ்அப் ஏஐயில் நான் crowd cheering in stadium image அப்படின்ட்டு நான் ஒரு ப்ராம்ப்ட் கொடுத்து ஒரு இமேஜ் நான் ஜென்ரேட் பண்ணியிருக்கேன். அந்த இமேஜை இப்போ நம்ம ப்ளேஸ் பண்ணுறோம். அதை எங்கே ப்ளேஸ் பண்ணலாம்? ஆல்ரெடி நம்ம டெக்ஸ்ட் லேயர் கீழே இருக்கோம். ஸோ டெக்ஸ்ட் லேயரை லாக் பண்ணிடுறேன். இந்த இமேஜ் லேயரை அன்லாக் பண்ணுறேன். இங்கே வந்து இமேஜை நான் ப்ளேஸ் பண்ணுறேன். இந்த இமேஜை இப்போ ரைட் சைடில் வைப்போம்.
இது வரைக்கும் எனக்கு இருக்கட்டும். ஸோ ரொம்ப இமேஜ் ஃபேஸ்லாம் சப்ஜெக்டோடைய ஃபேஸஸ் ரொம்ப தெரிய வேணாம், நமக்கு சேரிங் பண்ணுற எஃபெக்ட் மட்டும் இருந்தால் போதும். ஓகே, இப்போது இதோடைய பெட்டரான பிளெண்டிங் மோட் ட்ரை பண்ணுவோம். எஃபெக்ட்ஸ், டிரான்ஸ்பரன்சி, மல்டிப்ளை ஓகே தான். Screen, overlay, soft light, hard light, colour burn, exclusion, saturation, luminosity கூட நல்லா தான் இருக்குது. கொஞ்சம் நம்ம கம்மி பண்ணி பார்ப்போம். இது சாய்ஸ் இருக்கட்டும், மைண்டில் வச்சுக்கலாம். மல்டிப்ளை, ஓகே, மல்டிப்ளை பெஸ்ட்டு. ஏன்னா கொஞ்சம் டார்க்காக பிளெண்ட் ஆகுது. ஸோ that நம்மளுடைய மேலே இருக்க டெக்ஸ்ட்டெல்லாம் நமக்கு ரொம்ப முக்கியம் தெரியுது. So multiply okay. Okay, again எனக்கு இந்த மாதிரி ஒரு ஷார்ப்பான எட்ஜஸ் எனக்கு வேண்டாம், எனக்கு ரொம்ப அது அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது. ஸோ அகைன் ஸோ நான் கிரேடியன் ஃபெதர் கொடுக்குறேன். கிரேடியன் ஃபெதர் கொடுத்துட்டு இதை நம்ம ரிவர்ஸ் பண்ணுவோம். இந்த பக்கம் நமக்கு தெரியட்டும், சென்டரில் நமக்கு ஃபெதர்டாக இருக்கட்டும். ஆங்கிளை மாற்றுவோம். ஸோ that நமக்கு கீழே இந்த சப்ஜெக்ட்ஸ் ஃபேஸ் அந்த இடங்கள் நமக்கு அவ்வளோவா வேண்டாம். ஆனால் நமக்கு இந்த ரேசிங் ட்ராக் இமேஜோட இங்கே டச் பண்ணுற மாதிரியான ஒரு பிளண்டிங்கும் வேணும். அதுக்கேற்ற மாதிரி இதை நம்ம ஆல்ட்ரு பண்ணுறோம். ஓகே, இப்போது இதோடைய ஒப்பாசிட்டி இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். ஏன்னா நமக்கு டெக்ஸ்ட்டுக்கு டிஸ்டர்ப் இருக்கக்கூடாது. ரொம்ப இருந்தால் டெக்ஸ்ட்டுக்கு டிஸ்டர்பன்ஸ் ஆகுது. பட் நமக்கு சப்ளிமினலாக சப்கான்ஷியஸாக ஒரு ஒரு க்ரௌட் சேரிங் எஃபெக்ட் இருந்தால் நமக்கு நல்லாயிருக்கும். ஸோ கொஞ்சம் ஒப்பாசிட்டி அதுக்கேற்ற மாதிரி வச்சுக்கிறேன். ஓகே, ஒரு ஆஃப் மட்டும்தான் இருக்குது, இன்னொரு ஆஃப் ரொம்ப ஈஸி. ஆல்ட் ப்ரெஸ் பண்ணி அப்படியே டூப்ளிகேட் பண்ணுறேன். இங்கே ஃப்ளிப் இருக்குது, ஃப்ளிப் ஹரிசான்டல் அப்படியே நம்ம சென்டருக்கு கொண்டு வந்துடுறோம். ஸோ இமேஜ் லேயரை லாக் பண்ணிடுவோம். இப்போ அடுத்து நம்ம ஆல் ஆர் welcome அப்படின்னு ஒரு டெக்ஸ்ட் ஆட் பண்ணுவோம். ஸோ இந்த டெக்ஸ்ட் லேயர் டெக்ஸ்ட் லேயரை நான் அன்லாக் பண்ணிவிட்டு இந்த டுவெண்ட்டி ஃபைவ் ஆகஸ்ட்டை நான் இங்கே டூப்ளிகேட் பண்ணுறேன். ஏன்னா ஆல்ரெடி க்ரீன், அடுத்து இந்த ப்ரௌன் ஷேடு இருக்குது, அடுத்து க்ரீன், அடுத்து இங்கே ப்ரௌன் ஷேடு வச்சா நல்லாயிருக்கும். ஸோ சின்னது பண்ணிடுவோம். இதை எக்ஸ்டெண்ட் பண்ணுறேன். All are welcome, invited, anything, okay great. So இதையும் நான் இப்போ சின்னது பண்ணிட்டேன். ஸோ இந்த ஆல் ஆர் இன்வைட்டடை நம்ம கொஞ்சம் கீழே வைப்போம். இதையும் நான் கொஞ்சம் கீழே வைக்கிறேன். இப்போது டென்த் ஆனுவல் ஸ்போர்ட்ஸ் டேவை நம்ம பெட்டராக ஒர்க் பண்ணலாம். நான் கொஞ்சம் அதை பெருசாக்குறேன். இது ஒரு வேளை கேப்ஸில் இருந்தால் நல்லா இருக்குமான்னு பார்ப்போம். யா ஓகே, டெஃபினட்டாக ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்குது. கேப்ஸில் இருந்தால் இன்னும் கொஞ்சம் பவர்ஃபுல்லாக இருக்குது. ஓகே, ஸோ இது கேப்ஸில் இருந்தால் நியாயமாக இதுவும் கேப்ஸில் தான் இருக்கணும். ஸோ ஆல் கேப்ஸ் கொஞ்சம் இது பண்ணிடலாம்.
Okay, control G group. இது ஒரு சின்ன ஷேடோ எஃபெக்ட் ஏதாவது கொடுக்கலாம். ஏன்னா பின்னாடியும் நமக்கு நிறையா க்ரீன் இருக்குது. ஒரு ஷேடோ எஃபெக்ட் கொடுக்கறதுக்கு இதை நான் கண்ட்ரோல் சி கொடுத்துட்றேன். எடிட் காப்பி, இதை லாக் பண்ணிடுறேன். இமேஜ் லேயருக்கு மேலே ஒரு new layer, edit paste in place. So இதை ஆஃப் பண்ணுறோம். இந்த லேயரில் நம்ம இந்த டெக்ஸ்ட் வச்சுருக்கோம். இதை நம்ம இந்த ஷேடோ கலர் யூஸ் பண்ணலாம். ஸோ நம்ம பெட்டராக ஒரு இங்கே ஷேடோ யூஸ் பண்ணியிருந்தோம். ஸோ நம்ம இந்த கலரை கிரேடியன்ட் டைப்பை சேவ் பண்ணிக்கலாம், நமக்கு யூஸ் ஆகும். நியூ கிரேடியன்ட் ஸ்வாட்ச் சேவ் ஆகிடுச்சு. இப்போது இந்த டெக்ஸ்ட் லேயரை ஹைட் பண்ணிவிட்டு லாக் பண்ணிவிட்டேன். இப்போ நம்மளுடைய டூப்ளிகேட் பேக்ரவுண்ட் டெக்ஸ்ட் அந்த லேயரை டீ செலக்ட் பண்ணிவிட்டு இந்த ஒரு ஷேட் எஃபெக்ட் கொடுக்குறேன். இதை இன்னும் கொஞ்சம் கூட நல்லாவே நம்ம டார்க் பண்ணலாம். இதுக்கும் இன்னும் கொஞ்சம் டார்க் ஆகிறதுக்கு மல்டிப்ளை எஃபெக்ட் கொடுத்துருக்கேன். இதை ஆன் பண்ணி பார்ப்போம். அன்லாக். ஓகே, பின்னாடி இருக்க ஷேடோ எஃபெக்டை நான் கொஞ்சம் நகர்த்துறேன். இங்கே இருக்கிற டெக்ஸ்ட்டை இந்த பக்கம் கொஞ்சம் நகர்த்துறேன். ஸோ that ஒரே மாதிரி ஷேடோ இல்லாமல் லெஃப்ட் ரைட்டில் நமக்கு போகிற மாதிரி இங்கே இருக்கிற ஷேடோ, அதாவது நான் இப்போ ஒர்க் பண்ணுறது லேயர் ஃபோரில் இருக்கிற பேக்ரவுண்ட் டெக்ஸ்ட்டோட. ஸோ மல்டிப்ளை இல்லாமல் அதை நம்ம நார்மல் வச்சு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. Normal, multiply, overlay, okay, multiply, okay. இப்போ இந்த ஷேடோவோடைய எட்ஜஸை கொஞ்சம் பேசிக் ஃபெதர் கொடுப்போம். ஓகே, ரொம்ப ஷார்ப்பாக இல்லாமல் ஒரு த்ரீ பிக்சல்ஸ் கொடுக்குறேன். இப்போது இந்த ஷேடோவை இன்னும் கொஞ்சம் புல் பண்ணுறேன். ஒரு சைடில் மட்டும் புல் பண்ணுறேன். இந்த ஷேடோவை இந்த சைடில் புல் பண்ணுறேன். நான் கண்ட்ரோல் ஹோல்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அங்கே ஒரு சைடில் மட்டும் நமக்கு புல் ஆகுது.
ஓகே, ஸோ பிக்சல் நம்ம ஃபெதர் கொடுத்ததுனால இங்கே திக்காக இருக்கிற டெக்ஸ்ட்டுக்கு நல்லா இருக்குது. நம்ம இங்கே ஃபெதர் கொடுத்தோம், இங்கே திக்கான டெக்ஸ்ட்டுக்கு அது ஓகே, பட் சின்ன டெக்ஸ்ட்டுக்கு ரொம்ப நமக்கு அது ஷேடோ காணாம போயிடுச்சு. ஸோ இந்த டெக்ஸ்ட்டு மட்டும் செலக்ட் பண்ணிவிட்டு அகெயின் பேசிக் ஃபெதரில் கொஞ்சம் கம்மியாகவே கொடுப்போம், ஏன்னா இது ரொம்ப கம்பேரிட்டிவ்லி சின்ன டெக்ஸ்ட். இப்போ ஓகே, இதுக்கும் அதே மாதிரி கொடுத்துருக்கணும், இதுக்கும் அதே மாதிரி கம்மியாக கொடுப்போம். டெக்ஸ்ட் ஃப்ரேம் இந்த டுவெண்ட்டி ஃபைவ் ஆகஸ்ட் ஃப்ரேம் கொஞ்சம் பின்னாடி இருக்கிற கலரோட கொஞ்சம் மெர்ஜ் ஆன மாதிரி இருக்குது. மேபி ரிவர்ஸ் அவுட்லைன் கொடுத்து பார்க்கலாம், தனியாக தெரியறதுக்கு டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். இந்த ஃப்ரேமை நான் செலக்ட் பண்ணுறேன், ஸ்ட்ரோக் இந்த கிரேடியன்ட் ஸ்ட்ரோக் கொடுக்குறேன். ஓகே, ஒரு பாயிண்ட் ஃபைவ், ஒரு ஒன் இருந்தால் ஓகே, ஒன் ஓகே தான். பட் இதுக்கான நம்ம கிரேடியன்ட் ஃபெதர் கொடுத்து பார்க்கலாம். ஸோ இதையும் இதையும் செலக்ட் பண்ணிவிட்டு ஸ்ட்ரோக், இந்த ஸ்ட்ரோக் கொடுக்குறேன். இப்போது இந்த ஸ்ட்ரோக்குக்கு நம்ம இந்த கிரேடியன்ட் ஃபெதர் கொடுத்து பார்க்கலாம். ஈவனான ஸ்ட்ரோக் இருக்கிறது எனக்கு டிரான்ஸ்பரன்சி லெவலில் எனக்கு அவ்வளோவா செட் ஆகலை. ஸோ நான் செலக்ட் பண்ணுறேன். செலக்ட் பண்ணிவிட்டு நம்ம ஏற்கனவே கிரேடியன்ட் ஃபெதர் உள்ளே கொடுத்துருக்கோம் ஃபில்லுக்கு, அதே போல் இப்போ ஸ்ட்ரோக்கு கொடுக்கலாம். ஸோ ஆப்ஜெக்ட்டுக்கு கிரேடியன்ட் ஃபெதர் அப்ளை ஆகிடுச்சு டிஃபால்ட்டாக, அன்செக் பண்ணுறேன். ஸ்ட்ரோக் இப்போ செக் பண்ணுறேன். ஓகே, இப்போ பாருங்கள் அப்ளை ஆகுது. ஆனால் எனக்கு ரேடியல் வச்சுட்டு எனக்கு சென்டரில் இருக்கட்டும், எட்ஜஸில் எனக்கு அவ்வளோவா வேண்டாம். நான் எட்ஜஸில் எனக்கு இருக்கணும், ஸோ எட்ஜஸில் அவ்வளோவா வேண்டாம். ஸோ ஆனால் ஜீரோவில் இருக்கக்கூடாது, கொஞ்சம் வைக்கிறேன். ஓகே கொடுத்து பார்ப்போம். இது ரிவர்ஸில் பண்ணியிருக்கணும் நம்ம. Gradient feather again stroke. So இதை ரிவர்ஸ் பண்ணி பார்ப்போம். சென்டரில் ஃபில் இருக்குது, எட்ஜஸில் ஃபில் வந்து கிரேடியன்ட் ஃபெதர் கொடுத்துருக்கோம். அதே போல் ரிவர்ஸில் ஸ்ட்ரோக் இங்கே நல்லாவும் சென்டரில் ஃபெதர்டாக இருந்தால் நல்லாயிருக்கும். ஸோ இதை அப்படியே ரிவர்ஸ் பண்ணி பார்ப்போம். ஓகே, யா இப்போ ஓகே, சென்டரில் கொஞ்சம் ஃபில் கம்மியாகவும் எட்ஜஸில் ஷார்ப்பாகவும் இருக்குது. மேபி இன்னும் கொஞ்சம் கூட நம்ம வேல்யூ சேர்த்தலாம். எஃபெக்ட்ஸ், கிரேடியன்ட் ஃபெதர் ஒரு ஒரு முறையும் இது டிஃபால்ட்டாக செக் ஆகுது. ஸ்ட்ரோக் போகிறோம். ஸோ இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணுறேன். ஓகே, யா இப்போது கொஞ்சம் பெட்டராக இருக்குது. சென்டரில் ஃபில் அதிகமாக இருக்கிற இடங்கள்ல எனக்கு ஸ்ட்ரோக் கம்மியாகவும் எட்ஜஸில் ஃபில் ஃபெதர்டாக இருக்கிற இடத்துல ஸ்ட்ரோக் வேல்யூ டாமினண்ட்டாகவும் இருக்குது. யா ரைட்.
ஸோ எது பண்ணாலும் நம்மளுடைய தீமில் தான் நம்ம ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். நம்ம யூஸ் பண்ண கிரேடியன்ட் கலர்லேயே தான் நம்ம டெக்ஸ்ட் கொடுத்துருக்கோம். பேக்ரவுண்ட்ஸ் அதே ஃபார்மேட்டில் கொடுத்துட்ருக்கோம். அடுத்து கரெக்ட் பண்ண வேண்டிய விஷயம், இந்த எட்ஜஸில் க்ரீன் டெக்ஸ்ட் வந்து அவ்வளோவா நமக்கு விசிபிளாக இல்லை. ஸோ டீயை செலக்ட் பண்ணுறேன், இங்கே கிரேடியன்ட் லோட் ஆகுது. இப்போ நம்ம இதை லீனியராக வச்சுருக்கிறோம். இதை கொஞ்சம் கிராஸ் ஆகும். Forty five, no, sixty, yeah okay. இப்போ ஓரளவு ஓகே. இந்த டிசைனை பல ஆப்ஷன்ஸில் பண்ணலாம், பல லேஅவுட்ஸ், பல எஃபெக்ட்ஸ் யூஸ் பண்ணி நம்ம வேறு வேறு மாதிரி பண்ணிகிட்டே இருக்கலாம். ஆனால் ஒரு பிகினர் லெவலில் இருக்கிறவங்களும் ஃபாலோ பண்ணி செய்யக்கூடிய லெவலில் ஒரு எளிமையாகவும் இருக்கிற மாதிரி நான் இதை ப்ரெசென்ட் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் நீங்கள் கமெண்ட்டில் குறிப்பிட மறக்காதீங்க, நிச்சயமாக நான் பதிலளிக்கிறேன். ஒருவேளை இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி இந்த டிசைன் நீங்கள் செஞ்சீங்கன்னா நீங்கள் இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணிவிட்டு என்னை டேக் பண்ணுங்கள். என்னுடைய இன்ஸ்டா டீட்டெயில்ஸ் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மீண்டும் வரைகலையில் சந்திப்போம். sukumar swaminathan.